ஓம் நமோ பகவதே மா ஸ்ரீ அரவிந்தாய. ஓம் ஆனந்தமயி சைத்தன்யமயி சத்தியமயி பரமே. ஓம் நமோ பகவதே மா ஸ்ரீ அரவிந்தாய. அனைவருக்கும் வணக்கம். நாளாம் நாளாம் திருநாளாம் ஸ்ரீ அன்னை பகவான் ஸ்ரீ அரவிந்தர் புதிய பிரதேசம் அமைத்திட்ட பொன்னாளாம். நிதி திரட்டி அருள் நதியென கடலென பொழியும் அன்பு. குடும்பங்களில் புதுமனை திறப்பு. ஸ்ரீ அன்னையின் செல்வங்கள் நமக்கு புதிய பிறப்பு நோக்கி சங்கல்பத்தின் அவதரிப்பு. குழந்தைகளின் தேவையை அறிபவள் நம் அன்னை. எந்நாளும் அன்புடன் அவரது திருவடியில் அன்பின் ஒளியில். நாளாம் நாளாம் திருநாளாம் என்றென்றும் நம் வாழ்வில் அவர் ஸ்பரிசம் கொண்ட பொன்னாளாம். அவள் மலரடிகள் ஊன்றிய இடமெல்லாம் அற்புத பரவசானந்த ஒளிகள் பொங்கி பாய்கின்றன. நன்றி மர்சி. புதிய தடத்தில் ஸ்ரீ அன்னையின் அவதரிப்பு அவர் ஸ்பரிசம் கொண்டு துவங்கியது, செயலூக்கத்துடன் நிறுவியது. ஸ்ரீ அன்னை பகவானின் ஆசியுடன் சேர்மன் மற்றும் சேவகர்களின் துரித தீவிர ஆர்வமிக்க ஆன்மீக தொண்டில் பணியில் இன்று ஜொலிப்பது, நம் உள்ளத்தில் திருக்காட்சியாக இனிப்பது. நின் ஆசிகளின்றி இவை என்றும் நடைபெறா. நன்றி என்று சொல்லி என்றும் செயலில் உணர்வில் பிறை சூடுவோம். அனைவருக்கும் நன்றி.